லிவியத்தானோட சேர்த்து பெகம்புத் அண்ட் ஜிஸுங்கிற 3 உயிரினங்களை இந்த உலகத்துல கடவுள் படைச்சாராம். முதல்ல இந்த லிவியத்தான் கடல் பகுதியில வாழுமாம். இந்த பெகம்புத் நில பகுதியில வாழுமாம். கடைசியா இருக்க இந்த சிஸ் ஆகாயத்துல வாழுமாம். எதற்கு இந்த 3 உயிரினங்களை கடவுள் படைச்சாருன்னு இந்த வீடியோல பார்ப்போம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கடலுக்குள்ள லிவியத்தான் இருக்குமாம். கடலுக்குள்ள ஏதாவது நான் தான் பெருசுன்னு சொல்லி ஆடிக்கிட்டு இருந்தா லிவியத்தான் வந்து அது தலையிலே தட்டுமாம். ரெண்டாவது இந்த பெகம்பூத் நிலப்பகுதியில் ஆளுமாம். இந்த நிலப்பகுதியில் யாராவது பெருசுன்னு சொன்னால் இந்த பேம்பூத் வந்து அவர் மண்டையிலேயே அடிக்குமாம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம மனித இனமே நான் தான் பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கோம். மூன்றாவது இந்த ஜிஸ் ஆகாயத்தில் யாராவது நான் தான் பெரிய ஆளுன்னு சொன்னால் இந்த ஜிஸ் வந்து மண்டையிலேயே அடிக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிஸ் ரெக்கையை விரிச்சா சூரிய வெளிச்சம் கூட நம்ம உலகத்துக்கு படாதாம். இந்த உலகத்தின் கடைசி நாளப்ப இந்த 3 மிருகங்களும் வெளியே வந்து ஒன்றுக்கு ஒன்று சண்டை போடுமாம். அப்பொழுது கடவுள் வந்து இந்த மிருகத்தை அழிச்சு நல்லவர்களை காப்பாற்றுவார்களாம். இதெல்லாம் உண்மையான்னு கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் இது ஒரு மித்தா தான் இருக்குது. இது சயின்ஸ் ரீதியாக இதுக்கு எந்த ப்ரூஃபும் இப்போ வரைக்கும் யாரும் தரலை.